TamilCinemaNew.in.
கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக கமலுடன் சேர்ந்து வாழ்ந்து வந்த நடிகை கௌதமி சமீபத்தில் அவரை விட்டு பிரிந்தார். தனது மகள் சுப்புலட்சுமியின் எதிர்காலம் கருதிதான் இந்த முடிவை எடுத்ததாக அப்போது அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் கௌதமியின் மகளான சுப்புலட்சுமி நடிகர் தனுஷ் நடிக்க உள்ள வேலையில்லா பட்டதாரி இரண்டாம் பாகத்தில் அவருக்கு ஜோடியாக நடிக்கவிருப்பதாக செய்திகள் வெளியானது. இது குறித்து விளக்கம் அளித்துள்ள கௌதமி, என்னுடைய மகள் குறித்து வெளிவந்த செய்திகள் அனைத்தும் வதந்தி என்கிறார். பொதுவாக நான் வதந்திகளுக்கு விளக்கம் அளிப்பதில்லை, ஆனால் இது என் மகளின் எதிர்காலம் பற்றியது என்பதால் விளக்கம் கொடுக்கிறேன். எனது மகள் தற்போது படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்துகிறார். நடிப்பு பற்றி இதுவரை எந்த முடிவும் எடுக்கவில்லை என்கிறார் கௌதமி.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.